இன்னைக்கு நம்ம சேனல்ல 2 ஜோடி வளர்ப்பு கிடாரி கன்று தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. 2 ஜோடி கன்றுகளுமே ரொம்ப ரொம்ப தரமா அட்டகாசமான வளர்ப்பு கன்றுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஜோடி கிடாரி கன்று 8 மாசத்து கிடாரி கன்றுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஜோடி கன்று 6 மாத கன்றுகள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மொத்தமாக இந்த 4 கன்றுகளுமே சுழி சுத்தமாக இருக்கு, தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மாட்டு வியாபாரி ராஜா அவரிடத்துல தாங்க விற்பனைக்காக இருக்கு. அதே மாதிரி இந்த கன்றுகளினுடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 35,000 ரூபா ரேட் அவர் சொல்றாரு. ஆனால் வீட்டில் விற்பனை செய்யும்போது 28,000 ரூபாய்க்கு கொடுத்ததா சொல்லியிருக்காருங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கன்று, வெறும் 28,000 ரூபாய்க்கு கொடுத்துட்றாரு. இந்த 8 மாசத்து கிடாரி கன்று 17,000க்கும் 6 மாசத்து கிடாரி கன்று 11,000க்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்காருங்க. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. கன்றுகள் நல்ல கலர் விழுந்திருக்குங்க. அதே மாதிரி நல்ல முக லட்சணமாக நல்ல வாட்ட சாட்டமான கிடாரி கன்று தான். கன்றுகளை யாருமே பழிக்க முடியாது, நல்ல தரமாக இருக்குது. இவர் இருக்கக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் மகுடஞ்சாவடிக்கு அருகாமையில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் நேரில் போய் பார்த்து கூட நீங்கள் கன்று வாங்கிக்கலாம். இன்னும் நிறைய கன்றுகளும் இருக்குது. உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ நீங்கள் வாங்கிக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கே கொடுக்குறாரு. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.